இதில் மிக முக்கியமான விஷயம், சாமி எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லித்தர்றாங்க, நின்றும் காமிச்சிருக்காங்க, கடவுளாகவும் காமிச்சிருக்காங்க. விதியை மதி வெல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. மணி 3 மணிக்கு எங்கள் கணக்கம்பட்டி டு பழனிக்கு, பழனி டு கணக்கம்பட்டி முடிஞ்சு மனம் நம்மளை நல்ல பாதையில் கூட்டிகிட்டு போகிறதும் மனம், நம்மளை போட்டு தள்ளுறதும் மனம். இது சாமி சொன்னது. வாயை அடக்கி வாயை பொத்தி அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டிருந்தேன்னா, அவருடைய 1 1 3ன்னு சொல்கிறா அப்படின்னா 1 1 3 சாட்சாத் இன்னைக்கு உண்மை சொல்கிற ஐயா வந்ததுனால நம்ம சாமி சாட்சாத் முருகப்பெருமான். சிடிஜி பார்க்குறியா அப்படின்னு, என்னத்தை சாமி பார்க்குறியா அப்படின்னு, பார்க்குறேன் சாமி. அதனால நம்ம சாமி முருகன் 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 அந்த இப்படியே எல்லாத்தையும் கொடுக்குற தீபாவளி அந்த குளத்துல போய் தண்ணி மொழி குடிக்க கொடுக்குறாங்க, அவரும் குடிக்கிறாரு. பால்டாயில் ஊற்றினாங்க. இதில் வந்து அலசி முதல்ல நீ குடி அப்படிங்கிறாரு. பால்டாயில் குடிச்சு நான் செத்து போனால் போய் போய் குடிக்கிறாங்க. சரி இருந்து என்ன வர குடிப்பம்பலான்னு குடிக்கிறது குளத்துக்கு இப்படியே பல்வேறு விதமான நிறையா பயிற்சிகள் கொடுத்தாரு. ஆனால் நம்ம மனிதன் தானே, மனிதன் தானே கேட்டுக்கிறா, காது கேட்குதா சாமி? சாமி உங்களுக்கு கேட்குதா? கேட்கணும் ஐயா இருக்கு. கடைசியில் சரி இதை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அப்போ அந்த ஆயக்குடிய போலீஸ் ஸ்டேஷன் நான் நில் கவனி செல் அப்படின்னா, நில் கவனி செல் அப்படின்னா, இதில் எங்கிட்ட போய் தான் மூட்டை தாட்டோட மூட்டை வச்சு கொண்டு போய் இதுலேருந்து கவனிக்கிறது போகிறது. டேய் அதுதான்டா ரூல்ஸு, எந்த ரூல்ஸ் இருக்கோ அதன்படி போயிட்டா யாரையுமே பார்க்க வேண்டியதில்லை, யாரையும் நினைக்க வேண்டியதில்லை அப்படின்னு. என்ன பொண்ணு காலில் பொண்ணு நல்லதாக்கி விட்டேன். திரும்பி நான் ஏதாவது பூரா பழையபடி போயிட்டு போயிடுறேன். அதனால உங்கள் கை மேலே என் கை கீழே போயிட்டே வந்தேன். இதில் வந்து இது வந்து சர்க்குருவின் அறிவுரைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ஆயிரம் பதிப்பு போட்டு எல்லாத்துக்கும் கொடுடா அப்படின்னாரு. நான் கணக்க முடியல, அப்போ போயிட்டேன். கொடுத்து பீக்காட்டுலேருந்து தூக்கிட்டு வந்தார். குண்டியை துவச்சி போட்டிருக்காரா அங்கே. ஆமாங்க சிடிஜி நீங்கள் அழைச்சிட்டு வந்து பேப்பர் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பாரு அப்படின்னாரு. சாமி அதெல்லாம் கொடுக்காத அப்படின்னா அது ஒன்றும் இருக்குது.
புரிஞ்சுதுங்களா? அடிக்கடி சொல்லுவார், கரெக்டா சொல்லிட்டு இருக்காரு.
என்ன அது சொன்ன அவர் சொல்கிறவர் முதல்ல தாய் தந்தை மதி, அன்புக்கு முதலிடம் கொடு, அன்புக்கு முதலிடம் கொடு, யாரையும் ஏமாற்றாத
ம். அப்ப எப்படி போன மாசம் சொன்னார். இன்னைக்கு காலையிலே அதான் சொல்லிட்டு இருந்தேன், கரெக்டா பேசுகிறது.
அப்படி. அது அவர் சொன்னது அப்படி பிரிண்ட் பண்ணணும். அது மாதிரி போட்டு ஒரு 10 12 10 12 இருக்குது. அதில் நம்ம படித்தது நில் கவனி செல் அப்படிங்கிறது. ரோட்டை விட்டு போகும்போது போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று சொல்லுவார், இதை படிடா அப்படின்னு. என்னடா அது போலீஸ் ஸ்டேஷன்? அப்புறம் போலீஸ் கேஸு உனக்கு இருக்குதான் பாரு. இது சரி, இது எவ்வளவோ பரவாயில்ல. ஆனால் அது உண்மைன்னு நான் ஏற்றுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் ஏற்றுக்கல.
சாமி வந்திருந்தாலும் ஏதோ ரெண்டு அட்வைஸ் பண்ணியிருந்தாலும் நான் கொஞ்சம் அவர் அறவே விட்டுட்டார். ஒரு சின்ன உதாரணம், எல்லாம் 3 பேர், நாங்கள் 3 பேர் இருக்கிற ஒரு பொருளை கொடுத்து கொண்டு போய் சிடிஸ்காரனுக்கு கொடுத்துட்டு அப்படின்னு ஐயா கொடுத்துருக்காரு. ஐயா வந்து கேட்குறாரு, நீங்கள் நான் கொடுத்து வந்து சேர்ந்தது என்னென்ன கொடுத்து விட்டீங்க? அது கொடுத்து விட்டேனே அப்படின்னு. அவனுங்க இது பார்த்தாலும் சொல்லி பாகிஸ்தானை கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இவர்கள் போய் ஒரு இதை கொடுத்து விட்டுருக்காங்க, பேசாம சார் அப்படின்னு. அதுக்கு மாதிரி நேரங்கள் கிடைக்கல, பார்க்க முடியல. நான் சொல்வதை நல்லா கவனமாக கேட்டுக்க கேட்டுக்க கேட்டுக்க. இது எனக்கு மனம் ஏற்றுக்காது, மனம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு இந்நாள் ஒருத்தருடைய மனம் வந்து அங்கே வீட்டுக்கு போயிருக்கு, இன்னொரு மனம் எங்கேயாவது அங்கே சோறு இங்கே போயிருக்கு, இது அங்கே போயிருக்கு, எங்கே போயிருக்கு, எங்கெங்கேயோ போகுது. அவர் சொல்லிகிட்டே இருப்பார், நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பான். ஐயோ ஆஃபீஸுக்கு நேரமாச்சு தாங்க முடியலையே அப்படின்னு. ஏய் நான் என்ன படிக்கிறேன், நீ என்னடா படிக்கிற, அதையும் சொல்லுவார். ஏன் மணி பாருங்க அப்படின்னு. சரி இன்னைக்கு வண்டி ஓடாது தெரியுமா? என்ன சாமி அப்படின்னா, போ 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 அப்படி நீ கீழே பாப்பா வர்றா அப்படின்னு. நீ எப்படி நம்ம தொழிலை கெடுக்கிறதுல முடிவாகி போச்சு போயிட்டு அப்படின்னா, போ ஒரு டீயை வாங்கி கொடுத்துட்டு போ, ஆஃபீஸ் இல்லை அப்படின்னாரு. அங்கே போய் டீ வாங்க போகிற கருணாநிதி தூக்குறாங்க. இப்படி போலீஸ்காரன் கையை வச்சு தூக்க அப்படிங்கிறாரு. அப்போ உங்கள் உக்கா மக்களா இது ஐயோ இது எது நம்மளை மாட்டி விட்டா என்னடா அவன், இவனால எல்லாமே செய்ய முடியும் தெரியும், நம்மளை மாட்டி விட்டா என்னடா அவன். டீ ஒரு போண்டாங்க கொடுறாரு, ஓ டீ போண்டாங்க கொடுறாரு போயிட்டு அங்கே போனேன். எப்படி இன்னைக்கு வண்டி ஓடுமாண்ணா? வண்டி நீங்கள் சொன்னாத்தே ஓடு அப்படிலாம் சொல்லக்கூட மொட்டையாக சொல்ல, நீங்கள் சொன்னால் வண்டி ஓடு, இல்லைன்னு நின்று போயிருந்தேன். படிக்கணும்டா அதுமா அந்த எண்ணெய் எங்கேயோ நடக்குது போகிற. அப்போ இவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்க. இதில் மிக முக்கியமான விஷயம், சாமி எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லித்தர்றாங்க, நின்றும் காமிச்சிருக்காங்க, கடவுளாகவும் காமிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம மனம் ஏற்றுக்கல. குறிப்பாக என் மனம் சுத்தமாகவே ஏற்றுக்கல.
நல்ல பாயிண்ட்.
வானத்தில் நின்றும் காமிச்சாங்க.
நம்ம சமுதாயம் அதுதான், எல்லாம் கேட்கிற வரைக்கும் ஏற்றுக்கணும்.
சினிமா கொட்டை சினிமா பார்க்குற இடம்னா ராமானே ஓம் சிம்மா எங்கே போயிட்டு பல்ல கோடி காமிக்கிறேன், இந்த உசுறு அங்கே போய் உட்காந்து படம் பார்க்குது, முண்டம் இங்கே படுத்து கிடக்கு அவ்வளவு. இதில் வந்து குஜராத்லேருந்து பூகம்பம், விதியை மதி வெல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. மணி 3 மணிக்கு எங்கள் கணக்கம்பட்டி டு பழனிக்கு, பழனி டு கணக்கம்பட்டி முடிஞ்சு கரெக்டாக சாயுது. அப்போ வெளிப்பு கேட்குறாரு, விதியை மதி வெல்லுமா, விதியை மதி வெல்லுமா? அந்த கட்டுப்பில் விதியை மதி வெல்லாது சாமினா. சரி கோபமாக இருக்க போய் டீ வாங்கிக்கலாம். இதே மாதிரி பேச்சு எனக்கு சூடு வந்து நம்மளே முடிஞ்சிட்டதே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி முடிஞ்சா, மறுநாள் காலையில் குஜராத்தில் பூகம்பம். அந்த ஒரு நாய் போய் எஜமானி அம்மாவை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துடுச்சு. ஒரு குழந்தை மண் போட்டு அமுத்தி 3 நாள் கிளம்பி சேர்த்தது. இதெல்லாம் எப்படி தாங்க? இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம்? என்ன பதில் சொல்லணும்? சாமி எனக்கு தெரியாமல் சொல்லிட்டு சாமி என்னை எண்ணிய போட்டாருமா?
ஆமா.
சாமி தெரியாமல் சொல்லு, இப்போ என்னடா எதா வெளில முடியாது சாமி, நீங்கள் சொல்கிறது பூரா வெல்லுங்க சாமி. ஏன்னா என்னை போட்டு அப்புறம் நான் எங்கே ஒரே பையன் தான். அது மாதிரி ஒவ்வொன்றும் காரணத்தின் மேல் சொல்கிறார். நம்ம எடுத்துக்க வேண்டியது நம்ம சாமியை வந்து அப்படியே மாற்றணும். உனக்கு எந்த தெய்வம் பிடிக்குது, எந்த தெய்வத்தை பிடிச்சாலும் அந்த தெய்வம் சாமி. முருகா
சரிங்களா?
கரெக்ட்.
அப்படின்னா முருகா
குறி சொல்லுவார்.
கரெக்டா சொல்லல, அதுதான்.
ம்.
அவர் சொல்கிறது எனக்கு சொல்லிக் கொடுக்கல, அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, என் குருநாதர் சொன்னார்.
இதுல ஏமாத்துறேன்.
இவருக்கு குருநாதர் யாருன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு குரு தர்றது சர்புத்தார் வேறு யாருமே இல்லைன்னு மேடையில் சொல்லுவேன். டெய்லி இன்னைக்கு காலையில கூட சொன்னேன் கணக்கன்பட்டியில. எனக்கு குரு யாரும் கிடையாது. நம்ம வந்து சொந்தமா படிச்சது தானே.
அதனால் சொல்வதை நல்லா கேட்டுக்க.
இப்போ இவர் மட்டும் குரு தான்.
நீ செய்கிற கர்மத்தை சத்தியமாக நீ தான் அனுபவிக்கணும். வேறு யாருனாலும் இங்கே இல்லை, எத்தனை பேர் எடுத்தாலும் அனுபவிக்கணும். எத்தனை நாயாக இருந்தாலும் நாய் வந்து கடிச்சு துப்பு, குட்டி நாய் என்ன ஒன்று. இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தண்டனை உண்டு, மாற்றமே இல்லை. தண்டனை உண்டு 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 உண்டு. இதுக்கு என்ன வழி அப்படின்னா செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பது ரொம்ப எளிமையான வழிங்க. ஆனால் அவரே வந்து இறங்கி நின்று பாரா நான் வந்துட்டேன் மன்னிப்பு கேட்கறான்னா போய் அன்னைக்கு வந்து ரைட், இன்னைக்கு அப்புறம் இப்படி ஒரு வேலையை பாரு அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா எனக்கு 1 கோடி ரூபா கொடுக்க அங்கே இருக்கிறியா, 1 கோடியை கொடுத்தாலும் நான் டெல்லியிலே விலைக்கு வாங்கிடுவேன், பழையபடி நான் சைக்கிள் தள்ளுறா நோ நீ போ அப்படின்ட்டு அங்கே தான் போய். யார் மனம், மனம் நம்மளை நல்ல பாதையில் கூட்டிகிட்டு போகிறதும் மனம், நம்மளை போட்டு தள்ளுறதும் மனம். இது சாமி சொன்னது. வாயை அடக்கி வாயை பொத்தி அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டிருந்தேன்னா இது ஆமான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரி நாசமாக போட்டுன்னு சொல்லு, அவருக்கு குண்டான தூக்கி வீட்டில் வச்சுக்க, குரங்கு மாதிரி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லு. இப்படி பூரா குற்றத்தையும் செஞ்சு போட்டு முருகன் ராஜாவேஷத்தில் ரொம்ப அழகாக இருக்கிறாருன்னா பாவம் இல்லையா முருகன் சொன்னார் அவர் எங்கிட்ட. இதே இந்த அதிசயங்கள் ஏன் செய்கிறாரு அப்படின்னு கேட்டுக்க, தயவு செய்து நல்லா கேள்வி.
இதுதான் முக்கியமான
அமெரிக்கா இருக்குது, இங்கிலாந்து இருக்குது, பாகிஸ்தானுக்கு அங்கெல்லாம் முருகன் போய் கோமணம் கட்டிட்டு உட்கார வேண்டியதானே. இங்கே செய்கிறாரு. இங்கே மக்கள் வந்து பதமான மக்கள், தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மம் தெரிஞ்சுக்கிட்டு பாசத்தோட அறியாமை என்கின்ற அந்த பொதுவில் சிக்கி இப்படி மக்களோட மக்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒற்றுமையை சாமி விரும்புகிறார், அதை விரும்பினார். அதற்கான உண்டான பாடத்தை படித்தார். நம்ம கொழுத்து போனதுக்கு ஒன்று கூட கேட்கல. ஏன் கேட்கல? நம்ம செய்த கர்மா. அவருடைய 1 1 3ன்னு சொல்கிறா அப்படின்னா 1 1 3 வாத்தியார் 1 1 2ன்னே சொல்லிக்கிறேன். வாத்தியாருக்கு மேலே நீங்களா அப்படின்னா ஏய் நான் தான்டா அப்படிங்கிறாரு. அது சொல்கிற இடத்துல போய் சொல்லு சாமி, உனக்கு இது இருக்குது. நம்மளாம் 1 1 2 அப்போ 1 1 3 அப்படின்ட்டேன். இப்போ அது 1 1 3 சொல்லி என்ன கெட்டு போக போகுது? நான் 1 1 3 சொல்லிட்டேன், என்ன கெட்டு போச்சு? இந்த உலகம் அழிஞ்சு போருமா? ஆனால் நம்ம வாழ முடியல வச்ச ஒரு ஒபீடியன்ட் இல்லை பார். சாமிக்கு எப்பேற்பட்டவர் என்னென்ன காட்சி கொடுத்த மக்கள் சிவசக்தியே இறக்கிய காமிச்சு கொடுத்தாரு. மும்பை பிரம்மா விஷ்ணு சிவன் 3 பேர் இந்த பாதியிலேருந்து இறங்கி வர்ற, யாரா வர்றா அப்படின்னு. எவனோ வர்றான் சாமி.
அன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
என்ன யார்?
நம்ம சாமி
இல்லை இல்லை இரு இரு சரவணா இரு, அங்கே வர யாரா அது அப்படின்னு.
அங்கிருந்து இங்க உட்கார வச்சுட்டு
எவனா தெரியல அப்படின்னா. உங்களுக்கு தெரியல? எனக்கு தெரியுதுல அப்படின்னா. யாருக்கு அப்படின்னா விஷ்ணு, சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேர். போங்க சாமி, அவங்களுக்கு வேறு வேலையில் இங்கே வர்றது, என்னை பார்க்க வர்றாரா என்ன அப்படின்னா. இந்த படிக்கட்டு உட்காந்து, இந்த படிக்கட்டு நான் ஏறினிக்கிறேன் அந்த ரூமுடைய படிக்கட்டு 3 படிக்கட்டு அதில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கார்.
இங்க வந்தது அந்த டைம் ரெண்டுமே இருந்தா
அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார். இதுக்கு மூல காரணம் மனம். பார்க்குற பொருள் முக்கியமே அல்ல. சாமி சிவனாக இருந்தாலும் சரி, பராசக்தியாக இருந்தாலும் சரி, அந்த அம்மா அந்த உலகமாக இருந்தாலும் மனம் மனம் நமக்குள்ள வல்லையாக்கு ஒன்றும் பண்ண முடியாது. உலகமே வந்து நட்டமாக நின்று நான் இப்படி இருக்கிறேன் பாருனாலும் ஒரு வேலை ஆகாது. மனம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. நான் உன்னை காட்டிலும் பெரிய ஆள், உலகத்துக்கே எனக்கு தெரியும். சாட்சாத் இன்னைக்கு உண்மை சொல்கிற ஐயா வந்ததுனால நம்ம சாமி சாட்சாத் முருகப்பெருமான் தெளிவாக நின்று, சாமி சிடிசி பார்க்குறியா அப்படின்னு.
அவரே தான்.
என்னத்தை சாமி பார்க்குறியா அப்படின்னு. பார்க்குறேன் சாமி இல்லைன்னா உம்மாங்கோத்தாம்பாரு. பார்க்குறேன் சாமி நட்டமாக நிற்கிறாரு, என்னடா இருக்காங்க அப்படி கசைக்க பார்க்குறேன்.
நம்ம வந்து சொன்னால பேசும் தெய்வம் இங்க இருக்க, என்னடா அங்க போறீங்க
இவரு முருகன். ஆமாம், இப்போ இப்படி முறி கண்ணை இப்படி முருகன். ஏய் என்ன கண்ணு தெரியுதா தெரியல சாமி, என்ன இவ்வளவு பிரகாசமாக இருக்கு. அவரை கடவுளாக ஏற்றுக்கல, ஏதோ வேஷம் போட்டிருக்காருன்னு. என்ன சாமி இவ்வளவு வேஷம், இவ்வளவு அழகான வேஷம் போட்டிருக்கிறீங்க அப்படின்னாரு. அப்படின்னு அவர் ரொம்ப மனசு விட்டார். நம்ம என்ன சொன்னாலும் இந்த முட்டாள் திருந்த மாட்டேன், பேசாமல் நம்ம வேலையை ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். எத்தனை தடவைலாம் காமிக்கிறது, பராசக்தியை காமிக்கிற, பிரம்மாவை காமிக்கிற, அந்த புரவி வளையம் செத்து போயிட்டாளான்னு சொன்னேன். அப்போவே ரிசல்ட் வந்தது. இவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறியா அப்படின்னு. எனக்கு அறிவு அவ்வளோதானே. புரவி வளையம் செத்து போயிட்டால, புரவி வளையம்னு யாருன்னு அப்போ தான் போய் ஜாயின் பண்ணுறேன். புரவி வளையம் செத்து போயிட்டாளே அப்படின்னு இவன் செத்தான் நம்மளுக்கு. அதே மாதிரி புரவி வளையம் அதில் நம்ம சாமிகிட்ட இருந்த ஆள் வந்து அங்கே போய் ஜீவ சமாதி அவனுக்கு செய்யும். அதனால நம்ம சாமி முருகன் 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 அந்த கண்ணோட்டத்தில் போங்க, நிச்சயமாக ஒரு நிலையை பிடிக்க முடியும். அதோட நீ உனக்கு எதுக்கு இருக்கிறவரும் முருகன், அவருக்கு எந்த தொல்லையும் செய்யாத, நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். நீ பட்ட கஷ்டத்துக்கு, உன் மாமியாரை பண்ணது, உன்னுடைய தாய் பண்ண கஷ்டத்துக்கு, மாமனார் பண்ண கஷ்டத்துக்கு, எல்லா கஷ்டத்துக்கும் சேர்ந்து இப்போ நீ கஷ்டப்படுற. அது நீ பொறுத்துக்கிட்டே வேணும். அதுக்காக நீ போய் கடவுளவோ அல்லது இருக்கிறவங்களோ திட்டக்கூடாது. நீ ஏன் தெரியுமா, இந்த மனம் நம்ம இப்படி கஷ்டப்படுறோமோ அவளால் நல்லா இருக்கிறாருன்னா நம்மளுக்கு இன்னும் லோடாகுது. மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க குருநாதா, நான் செய்த பாவத்தை மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க, இவ்வளோ ஆண்டுகள் உன்னோடு இருந்திருக்கிறேன், இவ்வளவு நான் செஞ்சுருக்கிறேன், தயவு செய்து மன்னிச்சுக்க, எனக்கு நல்ல புத்தி கொடு, இனியாவது நான் வந்து சரியாக இருக்கிறதுக்கு எனக்கு இயக்கி கொடுங்க குருநாதா குருநாதான்னு சொல்லிட்டு அழு, தப்பே இல்லை. ஆனால் பிறரை குறை சொல்லுவதை இன்னிலிருந்து நிறுத்து.